அழகில் தலை சிறந்த ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது ஒரு பல் போடாத கிடாரிங்க. அழகில் சிறந்த கிடாரி, சூப்பர் குவாலிட்டி கிடாரிங்க. நல்ல நீட்டு போக்கான கிடாரி, அளவான மாடு, நல்ல உயரம், அற்புதமான உடலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு வளமான கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. 15 நாள் இடைவெளியில் இந்த கிடாரி நல்லா மடி எடுத்து கண்ணு இறங்கும். பல் போடாத நல்ல வளமான கிடாரியாக இருக்குங்க. இன்னும் மாடு நல்லா பெருக்க எடுக்கும். இன்னும் அந்த 2 பல் 4 பல் 6 பல்லாம் வரும்போதெல்லாம் மாடு நல்லா பெருமாடாக இருக்கும். அடுத்த ஈத்துக்கே இந்த மாடு தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்ல பெருங்கிடாரியாக இருக்கும். அதை நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் பக்குவ மட்டத்தை பொறுத்து இருக்குங்க. நல்ல இடைவெளி, காம்பு இடைவெளி அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு அவ்வளோ சாதுவான குணம் அப்படின்னு சொல்கிறாருங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் 100% நல்லா தாங்கும் அப்படின்றாருங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 51,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையோ மாட்டுக்கான டீட்டெயிலையோ மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்ணுறாங்க. சேனல் மூலயமா எதுவும் நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.